வணக்கம் ரோகுலே, நான் உங்கள் ஜீவனா. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நான் தெரப்பி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். சரியாக தான் நான் போன அப்பார்ட்மெண்ட்டில் தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருங்க பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் சோழிங்கநல்லூர். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த இடங்களெல்லாம் இப்படி இருந்த இடங்கள்லாம் இன்றைக்கி இப்படி பில்டிங்காக மாறிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் வளர்ந்துட்டு வருது. ஆக்சுவலாக ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்த இடங்கள்லாம் இந்த இடங்கள் பாருங்க. இந்த காடுகள் மாதிரி இருந்த இடத்த தான் இப்போ இவ்வளவு அழகான ஒரு பில்டிங்காக கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் இந்த இடங்கள்லையும் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுகள் வந்துடும். உண்மையாகவே சென்னையில் வந்து மக்கள் தொகை அதிகமாகிட்டே போகிறபடியாக இதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுகளும் அதிகமாக தான் வந்துட்டுருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஃபுல்லாகவே எப்படி இருக்குது. குறைஞ்சது ஒரு 2 வருஷத்தில் கட்டடங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ அப்பார்ட்மெண்ட் வந்து உண்மையாகவே இது ஒரு நல்ல ஒரு இதாகவே போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கட்டடங்களும் வளர்ந்துட்டு வரும்போது நமக்கும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக தான் வருது, இல்லையான்னு இல்லை. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போது. எவ்வளோ டிசைன் டிசைனாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னாலே இது பாருங்க, அப்படி சூப்பராக இருக்கா? இதில் எத்தனை வீடுகள் இருக்குமென்னு நினச்சி பாருங்கள், எத்தனை ஃப்ளாட் இருக்குமென்னு சொல்லி. குறைஞ்சது 7 அப்பார்ட்மெண்ட்டு, 7 ஃப்ளோர் வரும். பாருங்கள், காசாக்கிரனைட் அப்பார்ட்மெண்ட்டு தான். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நான் இங்கே வருவேன், வார வாரம் தெரப்பிக்கு வருவேன். சரி, அதனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கு.
காசாக்கிரனேட் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் நான் தெரப்பி வருவேன். தெரப்பி முடிச்சுட்டு வரும்போது தான் சரி பாருங்க எவ்வளோ கட்டடங்க, எவ்வளோ அப்பார்ட்மெண்ட் 2 வருஷத்தில் பாருங்கள் எல்லாமே பளபளன்னு இருக்குது. ஆனால் தண்ணியெல்லாம் வெளியிலேருந்து தான் கொண்டு வந்து லாரியில் கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ வீடுகளுக்கு தண்ணின்றது ரொம்பவே கஷ்டம். பாருங்கள், சென்னையில் தண்ணியெல்லாம் லாரியில் தான் எடுத்துகிட்டு வந்து தொட்டில் வழியை ஊற்றி இதில் மோட்டரில் மேலே ஏற்றுவாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்கள், ஒரு லாரியில் வந்து தண்ணி வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே எடுத்துகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். அதனால எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் வந்திருக்குமோ நினச்சி பாருங்கள் இந்த பில்டிங்லாம் கட்டுறதுக்கு. பாருங்க, இது ஒரு ஸ்போர்ட்ஸ் சென்டர். அப்பார்ட்மெண்ட் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இங்கே ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, பியூட்டி சலூன் இருக்குது, ப்ளே ஸ்கூல் இருக்குது, ஜிம் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர்றவங்க யாரும் வெளியில் போக வேண்டிய அவசியமே கிடையாது மக்கள். ஆனால் எல்லாமே உள்ளே இருக்குது. ஜிம்முக்கு போகணுமா ஜிம் இருக்குது, பசங்களுக்கு ப்ளே ஸ்கூலாக இருக்குது, பியூட்டி பார்லர் போடணுமா அது இருக்குது, ஒரு ஷாப் சூப்பர் மார்க்கெட் வேணுமா இருக்குது, எல்லாமே உள்ளே இருக்குது. சோழிங்கநல்லூரில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு. சோழிங்கநல்லூரில் ஒரு வங்கேன்னு சொன்னால் எக்ஸாக்டாக சொன்னால் ஆவின் பூத்தில் இருக்குது பாருங்க. ஆவின் பூத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆர்ட்ஸ் ஒன்று வரும். அந்த ஆர்ட்ஸுக்குள்ளே வந்தீங்கன்னாலே ஃபுல் அப்பார்ட்மெண்ட்டு இதில் தான் இருக்கும். பாருங்க, பேங்குகள் பாருங்க.
ஃபுல்லாக தண்ணி எல்லாம் ஃபுல்லாக லாரி வழியாக தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்பார்ட்மெண்ட்டில் அடிச்சுட்டு போவாங்க பாருங்க. ஆனால் இங்கெல்லாம் நல்லா டெக்னிக்காக கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்பார்ட்மெண்ட் வெளியே கீழே வந்து கார் பார்க்கிங்கு, கீழே ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் கிடையாது, எல்லாமே மேலே தான். ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு, அப்புறமா சைக்கிள், இந்த பாருங்கள் பார்க்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் கீழே. ஆனால் அது ஒரு விதத்தில் நல்லது உறவுகளே. ஏன்னா நமக்கு மழை வேண்டாம், இதெல்லாம் தண்ணி நிற்க வேண்டிய இடங்கள்லாம். அதனால் மழையோ அல்லது புயல் வந்தாலும் நமக்கு சேஃப்டி தான். நல்லா ஒரு இதில் தான் கட்டிகிட்ருக்காங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு கொடுப்பீங்களேன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து உங்களோட முழு சப்போர்ட்டை நான் கொடுத்து ஆதரவை தருவீங்களேன்னு நான் நம்புகிறேன். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.